அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜயோடு தொலைபேசியில் கூட்டணிக்கு அழைப்பு விடுத்த எடப்பாடி பழனிச்சாமி. விஜய் நேற்று நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களுக்கான தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இந்த சுற்றுப்பயணத்தின் பொழுது விஜய் அவர்கள் எப்பொழுதும் போல் கடுமையாக திமுகவையும் பாஜகவையும் விமர்சனம் செய்து பேசியிருந்தார். நாகப்பட்டினத்தில் வளர்ச்சிப் பணிகள் எதுவுமே நடைபெறவில்லை. நாகப்பட்டினம் மாவட்டம் மீன்வளம் செறிந்த மாவட்டம், விவசாயம் செழிக்கக்கூடிய மாவட்டம். விவசாயிகளுக்காகவோ அல்லது மீனவர்களுக்காகவோ திமுக அரசு இமியளவும் எந்தவிதமான முன்னேற்றத்தையும் செய்யவில்லை. இலங்கை கடற்படையால் நாகப்பட்டினம் மீனவர்கள் தாக்கப்படும் பொழுது வெறும் கடிதத்தை மட்டும் எழுதிவிட்டு முதலமைச்சர் அமைதியாக இருந்து வருகிறார் என குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் திருவாரூரில் இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் அமைச்சராக உள்ளார். அவர் முதலமைச்சர் குடும்பத்திற்கு சேவை செய்வதைத்தான் முதலாவது கடமையாக கொண்டுள்ளாரே தவிர மற்றபடி இந்த மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக அவர் எதையும் செய்யவில்லை என குறிப்பிட்டிருந்தார். இந்த பிரச்சாரத்தின் பொழுது விஜய்க்கு எதிர்பார்ப்பை விட அதிக அளவு கூட்டம் கூடியிருந்தது. திருச்சியில் எப்படி கூட்டத்தின் நடுவே விஜயின் பிரச்சார வாகனம் ஊர்ந்து வந்ததோ அதைவிட அதிக கூட்டம் திருவாரூர் நாகப்பட்டினத்தில் இருந்தது. விஜய் அவர்கள் தனது பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு சென்னை திரும்பிய போது அதிமுகவின் பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் விஜயோடு தொலைபேசியில் பேசியதாக கூறப்படுகிறது. இந்த உரையாடல் குறித்து இரு கட்சிகளும் அதிகாரப்பூர்வமான எந்தவிதமான அறிவிப்பையும் வெளியிடவில்லை. அதே சமயத்தில் இது கூட்டணிக்கான அழைப்பாக இருக்கலாம் என அனைவரும் கருதுகிறார்கள். ஏனெனில் விஜய் தனது பிரச்சாரம் மட்டும் அல்ல, மாநாட்டில் கூட திமுகவையும் பாஜகவையும் கடுமையாக விமர்சித்து பேசி வருகிறாரே தவிர அதிமுகவை குறைகூறி பேசுவதே இல்லை, விமர்சிப்பதும் இல்லை. மேலும் தனது ரோல் மாடலாக எம்ஜிஆர் அண்ணாவை முன்னிறுத்தி வருகிறார். மேலும் ஒவ்வொரு பிரச்சாரத்தின் பொழுதும் செல்வி ஜெயலலிதா எம்ஜிஆரை பற்றி போற்றி பேசுவதையும் அவர் தவறுவது இல்லை. அதேபோன்று திமுகவினுடைய ஊழல் ஆட்சி, குடும்ப அரசியல் போன்றவற்றையும் முன்னிறுத்தி பேசி வருகிறார். இது அதிமுகவினருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. மேலும் விஜய் அவர்கள் எதிர்காலத்தில் அதிமுகவோடு கூட்டணி அமைப்பதற்காகத்தான் இதுபோன்று பேசி வருகிறாரா என்ற கேள்வியும் அனைவர் மனதிலும் எழுந்து வருகிறது. விஜய்க்கு தொகுதியில் அதிக அளவு செல்வாக்கு அதிகரித்து வருகிறது. குறிப்பாக தொகுதிக்கு பன்னெண்டிலிருந்து பதினைந்து சதவீத வாக்கு வங்கி கிடைக்கும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது நடைபெறக்கூடிய தேர்தல் சுற்றுப்பயணத்தில் விஜய்க்கு கிடைக்கக்கூடிய ஆதரவை பார்க்கும் பொழுது அந்த வாக்கு வங்கி இருபது சதவீதமாக கூட உயரலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. விஜயின் வாக்கு வங்கி உயர்ந்தால் அது அதிமுகவிற்குத்தான் பாதகமாக முடியும். ஏனெனில் திமுக வலிமையாக உள்ளது, திமுக தான் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என பல்வேறு நிறுவனங்களின் கருத்து கணிப்புகள் தொடர்ந்து கூறப்பட்டு வருகிறது. அதிமுக ஒரு வலிமையான கூட்டணியை இதுவரையிலும் உருவாக்கவில்லை.
அதிமுக கூட்டணியில் இருப்பது பாஜக மட்டுமே. அதிமுகவிற்கு கடந்த காலங்களில் இருபத்தி இரண்டு சதவீத வாக்கு வங்கி கிடைத்திருக்கிறது. பாஜகவிற்கு பன்னெண்டு சதவீத வாக்கு வங்கி. இவற்றை கூட்டும் பொழுது முப்பத்தி நான்கு சதவீத வாக்கு வங்கி. இதை வைத்து வெற்றி பெற்று விடலாம் என எடப்பாடி கருதுகிறார். ஆனால் இது மட்டும் போதாது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலும் பாஜக, பாமக, அதிமுக என்ற கூட்டணி தான் இருந்தது. ஆனால் அந்த தேர்தலிலும் திமுக தான் வெற்றி பெற்றது. எடப்பாடி பழனிச்சாமி வெற்றி பெற வேண்டும் என்றால் கூட்டணியை வலிமைப்படுத்த வேண்டும். ஏற்கனவே அதிமுக பிளவுபட்டுள்ளது, அதனாலும் வாக்கு வங்கி சிதறுகிறது. எடப்பாடி பழனிச்சாமி தற்பொழுது வரையிலும் தேமுதிக பாமகவோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். பாமக இரு கூறுகளாக உள்ளது. அன்புமணி அணி எப்படியும் அதிமுக கூட்டணியில் தான் இடம்பெறும். ஆனால் அவர்களுக்கான வாக்கு வங்கி இரண்டாக சேர்ந்துவிடும். அது அதிமுகவிற்கு சாதகமாக இருக்காது. இதேபோன்று தேமுதிக அதிமுகவோடு கூட்டணி வைக்க தொடர்ந்து தயக்கம் காட்டி வருகிறது. அவர்கள் திமுகவோடும் பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. தேமுதிக இதுவரையிலும் என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. அதனால் விஜயை அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வர எடப்பாடி பழனிச்சாமி பேசினாரா என்ற ஐயமும் அனைவர் மனதிலும் எழுந்து வருகிறது. இதற்கு இருவரும் விளக்கம் கொடுத்தால் மட்டுமே அனைவருக்கும் தெரியும். நன்றி.